டேய், என்னடா இது? திருப்பதி லட்டுக்கு பதிலா ஜிலேபிய பிரசாதமா கொண்டு வந்திருக்கிற.
మీరు లడ్డు మీద జోకులు వేస్తున్నారు. నేను ఒక సినిమా ఫంక్షన్ కూడా చూశాను.
ஏய் குமார், உன்னையால இங்க கூட்டிட்டு வந்தா?
உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்னடா?
திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜிலேபி தான் கொடுக்குறாங்க.
எதுக்காக?
Laddu is a sensitive issue అని. Don't you ever say that. Don't.
Laddu వద్దు, ఇప్పుడు వద్దు.
லட்டுக்கு பதிலா ஜிலேபி கொடுங்கன்னு சந்திரபாபு நாயுடு தான் சட்டம் போட்டிருக்காரு.
ஓ, அவரே போட்டிருக்காரா? அப்ப கரெக்டா தான் இருக்கும்.
Don't you ever try dare to say that, please.
திந்த சோறு செமிக்கலேருந்து பொடி ரெடியா வந்துட்டியால.
ஆவா ஆவா, அந்தந்த இடத்துல அப்படியே நிக்கணும்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
திருப்பதி கோயிலினுடைய பிரசாதமான லட்டுல வந்து விலங்கின் கொழுப்பு வந்து கலக்கப்பட்டதாக உங்களுடைய பார்வையில் இப்படி ஒரு கலப்படம் நடந்ததா நீங்களுமே உறுதிப்படுத்துறீங்களா?
அப்பம் பேச்ச கேட்கல, இவன் ஒரு உதவாகற, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகற, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
கலப்படம் என்பது ஆதி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய விஷயம்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றிங்க.
ஏதோ 20ஆம் நூற்றாண்டுல தான் இதெல்லாம் நடந்ததா எல்லாம் நினைக்க வேணாம்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு?
அதாவது நம்மளது வந்து ஒன்னொன்னுமே வந்து கல்வெட்டுக்கள்னு இருக்குது மன்னர் காலத்து கோயில்கள்.
எட்டிப்போ, இதோ பைத்தியக்கார உள்ள வந்தா கடிச்சு வச்சிருவோம் போட்டுருக்கு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சுக்கிறல்ல நீ? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சுக்கிறல்ல நீ?
கோயிலில் பூஜைகள்லையோ மற்ற விஷயத்திலேயோ குறை செய்தவர்களுக்கும், சமையலில் குறை செய்தவர்களுக்கும், சமையலறை சுத்தமாக வைக்கவில்லை என்றாலே தண்டனை இருக்கு.
டேய், அவர் பைத்தியமா?
இதோ போட்டுக்கிட்ட இத பாரு.
ஆமா, ஓ, இத பாத்துட்டு தான் அவ பைத்தியம்னு சொன்னாளா?
அர்ச்சகருக்கும் சமையல்ல இருந்தவங்களுக்கும் தவறு செய்ததற்காக அந்த ஊரை விட்டு ஒதுக்கு, உலக அந்த அந்த இவங்களை விட்டு ஒதுக்கி வைத்ததெல்லாம் இருக்குன்னு.
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற, நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஸோ திருப்பதி வரலாறுன்னு எடுத்தா கோயில் வரலாறுல ஏதோ சந்திரபாபு நாயுடு காலத்துல தான் கலப்படம்ன்றது இல்லை.
நீ என்ன ஏமாத்தின, சரி நான் ஏமாந்துட்டேன், என்ன ஏமாந்துட்டேன்.
ஆனால் அது எந்த லெவலில் கலப்படம்ன்றது இனிமேல வரக்கூடிய அந்த ஆராய்ச்சிகளுடைய இப்போதானே ஆராய்ச்சி கட்டுரைகளில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து விடுறாங்க.
நான் எத்தனை பேருக்கு தண்ணி காட்டியிருக்கேன், எனக்கு இவன் தண்ணி காட்டுறானா? பேருக்கிட்டான்.
ஸோ நிறைய நம்ம பேச முடியாது. இதெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் கொடுக்கக்கூடிய விஷயம். ஏற்கனவே இருக்கும், மியூசியத்தில் இருக்கும், எல்லாத்துலேயும் இருக்கும். இனி எடுப்பாங்க எல்லாரும், நல்ல நாட்டம் கொண்டவர்கள்.
என்னப்பா இவன் வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசுறான்? டேய், outside how many people waiting, இவன் ஆஃப் பண்ணுப்பா. அண்ணே,
என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து மக்களாட்சி, கோர்ட்டு, சட்டத்திட்டங்கள், மீடியா கீடியான்னு எல்லாமே இருக்கக்கூடிய விஷயம்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
ஒரு சந்திரபாபு நாயுடு சார் வந்து ஒரு சிஎம்மா இருக்கார், மக்களுடைய ஏகோபத்தில் அவர் வந்திருக்கார்.
பாத்தீங்களா ஐயா, எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க.
நான் கேட்கிறேன், நான் ஒரு லாயரா கேட்கிறேன்.
டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
ஜோசியர்லாம் விடுங்க, எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு, அதுவும் இந்தியாவை கொந்தளிக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
அது அதிர்ச்சி பைத்தியம்.
அதிர்ச்சி பைத்தியம்னா?
அது நம்ம என்ன சொன்னாலும் உடனே அதிர்ச்சி அடையும்.
புரியல.
அது பேசினா தான் புரியும். கம்.
இந்தியாவில் 140 பேர் இருந்தால் 100 கோடி 70 கோடி பேர் பக்தர்களா இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு திருப்பதி சென்டிமெண்ட் அது.
இப்படி வழியற்ற முட்டாளா இருந்தா அடிக்காம என்னடா பண்றது?
நான் வந்து எப்பவுமே எனக்கு ரெகுலராக பிரசாதம் வந்தாலும் அது வந்து லட்டு தானேன்னு உட்கார்ந்து வாங்க மாட்டோம். எழுந்து திருப்பதி பெருமாளே வந்திருக்குதான்னு நினைச்சுதான் கும்பிட்டு வாங்க.
இல்ல, லட்டியே கும்பிட்டு சாப்பிடுவாங்க நிறைய பேர்.
இல்ல வாங்குறது இல்லாம
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
எப்பவுமே திருப்பதி பிரசாதத்துக்கோ இல்ல மற்ற கோயில் பிரசாதத்துக்கோ என்னன்னா,
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட.
அது எல்லாருக்கும் யார் யாருக்கு கொடுத்தாலும், இப்போ திருப்பதியில் 2 லட்சம் பேர் போறான்னா 2 லட்சம் பேர் வாங்கின்னு வர பிரசாதம் வந்து இன்டூ 4 போகும். 8 பேர் 8 லட்சம் பேருக்கு அப்படி போகும். நான் என்ன சொல்றேன், அந்த பக்தியை பக்த பெருமக்களோடு வரும்.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா அப்படிம்பாங்க.
டேய் ஒண்ணும் இல்லடா, அந்த வரண்டா.
நிறைய இன்னைக்கு வந்து டின் ஃபுட்ஸு வருது பார்த்துங்க. அதில் சேர்க்கக்கூடிய சில புரோட்டீனாக இருக்கட்டும், கால்சியமாக இருக்கட்டும், எலும்புகளுடைய இது எல்லாமே இருக்கு. அதெல்லாம் வேற.
ஆனா திருப்பதி வந்து நீங்க எப்படி பார்க்கணும்? ஒரு தெய்வ வழிபாடு, இவ்வளோ கோடி மக்களுடைய வழிபாடு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
அந்த வழிபாடுல அந்த பிரசாதத்துல இது போல கலப்படம் வந்து ஒரு சிஎம் கொடுக்குறாரு.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அவருடைய வாழ்க்கையில இப்ப இந்த ரிப்போர்ட்டு அவர் இன்னொரு 4-5 எவிடன்ஸ் வச்சுக்காம இதை செய்ய முடியுமா?
ஏய், வாயிலே ஈஃபில் டவர் கட்டலாம், ஆனா நிஜத்துல கக்கூஸ் கூட கட்ட முடியாது.
இல்ல, அதையெல்லாம் வெளிப்படுத்தணும் ஒண்ணு. இவ்வளவு வேகமாக நான் அரசியல் ரீதியா கொண்டு வர வேணாம், பரிகார ரீதியா ஏதாவது நீங்க பேசுவீங்க. பட் நீங்களே அரசியல் ரீதியா வந்ததுனால நான் நேரடியா வரேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதை தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ அலையன்ஸ் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் உட்கார்ந்து இதை ஏன் அவர் தெரியப்படுத்தணும்? இது எவ்வளவு பெரிய இஷ்யூ, இது நேஷனல் இஷ்யூ இது.
ஹலோ ஹலோ, பைத்தியக்கார ஆஸ்பத்திரிங்களா? ஆமாங்க. இந்த தேங்காய் முத்துனா மாதிரி இங்க ஒரு பைத்தியம் முத்தி போயிருக்குது, அதை நீங்க வந்து கையோட கூட்டு போயிருங்க. நீங்க யார் சார் பேசுறது? அதே முத்தின பைத்தியம் தான்.
அதாவதுங்க, நீங்க ஒண்ணு நடந்திருக்கிறதுன்றது அவரால் ஏத்துக்க முடியாதுங்க. அவர் ஒரு பக்தரா இருந்தா எப்படி ஏத்துப்பாரு?
அப்புறம் நீ ஒரு ஜால்ரா அப்படின்னு தெரியுமா?
ஐயோ தங்க தங்க, நம்மளை அடிச்சு போடாதீங்க, இதே தெய்வமே.
ஒரு தனியா ஒரு பிரஸ் மீட் வச்சோ இல்ல நீங்க வேற ஏதாவது இதை ஹைலைட் பண்ணி இதை எப்படி நீங்க வந்து சால்வ் பண்ணணும் அந்த பிரச்சனையை. ஆனா பிரச்சனையை உருவாக்கி இருக்காரு சந்திரபாபு நாயுடு.
அதான் சொல்றேன், கிரிமினல் குற்றவாளிங்க, கிரிமினல் மனநோயாளி அப்படித்தான் பேசுவாங்க.
இவ்வளவு தொலைவு ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா பிரச்சனை உருவாக்குறாங்கன்னா நீங்க ஒண்ணு கேட்கறேன்.
புலம்புறதுல எனக்கு போட்டியா?
எது?
யாருடா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
நீயும் புலம்புவியா?
நான் புலம்புறேன் பாரு.
உங்க நிர்வாகம் இருக்கட்டும், உங்க நிர்வாகத்திலே இருக்குது, நம்ம ஓப்பனா பேசுவோம்.
என்ன இது?
உங்க நிர்வாகத்துல ஒரு ஊழியர் ஏதாவது தப்பு பண்ணா மொத்தம் ஆதனுக்கு தானே அது டிஃபெக்ட்.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல.
சரி,
திருமலை திருப்பதியுடைய ஒரு விஷயம் இன்னைக்கு அவர் வந்து இது மாதிரி அவர் கொண்டு வரலன்னா அவரும் நாளைக்கு கொள்ளுடாயிட்டார் தானே சொல்லுவாங்க.
அவ்வளவு நல்லவனாடா நீ? முடியுமாடா உன்னால?
அவரே கண்டுக்காம இதை குமுக்குமா முடிக்கணும், இது வந்து சரி வராது, இது வந்து ரொம்ப இதுவாகும் அப்படின்ட்டா இவருக்கு என்ன வந்ததுன்னு தானே அடுத்த கேள்வி நீங்க கேட்பீங்க.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா இருக்கு. என்ன?
ஏன் அன்னைக்கே சொல்லலைன்னு வைங்க. நான் கேட்கறது என்னன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி மேல தப்பு இருக்குன்னு வைங்க.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார்.
இல்லன்னே வைங்க.
இல்ல தப்பு இருக்கா இல்லையா? அதை சொல்லுங்க.
இல்ல நான் பேச வரேன். தப்பு இல்லைன்னு வச்சு, தப்பு இல்லைன்னு இப்ப உங்களுக்கு நான் சொல்றது அரசு இல்லை.
உங்க பார்வையில
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சந்திரபாபு நாயுடு சார் கொண்டு வந்தனால திருப்பதி இவ்வளவு நாள் புனிதமா இருந்ததெல்லாம் நான் பேச வரல.
ம்
அடங்கொம்மால.
நான் என்ன கேட்கிறேன், திருப்பதி திருப்பதி திருமலை திருப்பதி தான் வாட்டிக்கனுக்கு அடுத்து அதிக வருவாய் இருக்கக்கூடிய கோயில்.
சரி.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
நான் என்ன கேட்கிறேன், சந்திரபாபு நாயுடு இருந்திருக்காரு, ஜெகன் இருக்காரு, YSR இருந்திருக்காரு. இவ்வளோ பெரிய திருப்பதியில இவங்களால ஒரு பசுமடத்தை வைக்க முடியாதா?
ம்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
பஞ்சாயத்து பண்ண நினைச்சேன், எல்லாரையும் சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். கொலை வெறியில இருக்க, புரிஞ்சுதா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.